மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். தமிழரங்கம் சேனலினூடாக மீண்டும் ஒரு காணொளியில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைய தினம் பிள்ளைகள் தரம் பதினொன்று மாணவர்களுக்கான முதலாவது அலகாகிய பேதமை என்ற அலகில இதுவரைக்கும் பேதமையின் இலக்கணம், பேதமையாளர் தொழில்கள், பேதமையாளர் இழிவுகள், பேதமை ஆற்றும் வினை ஆகிய தலைப்புகளின் அடிப்படையில நாங்கள் ஆறு குரட்பாக்களை இதுவரைக்கும் பார்த்து நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் பேதமை கைப்பட்ட செல்வம் தொடர்பாக கதைப்போம். அதாவது பேதை ஒருவனுக்கு செல்வம் கிடைக்க பெற்றார் அதனாலே அவன் எவ்வாறு நடந்து கொள்வான், அந்த செல்வத்தினுடைய நிலை என்னவாக இருக்கும், இதை பற்றி நாங்கள் இன்றைய பார்ப்போம். ரைட், பாருங்க, வள்ளுவர் சொல்றாரம்மா, ஏதிலார் ஆரே தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வ முற்றக்கடையர். எப்படி? ஏதிலார் ஆரே தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வ முற்றக்கடை. இப்ப நாங்கள் இதை என்ன செய்ய வேணும் என்றால் சந்தி பிரிக்க வேணும். சந்தி பிரிப்போம், பார்ப்போம். ஏதிலார் ஆறு, ஏதிலார் ஆறு, ஏதிலாரையும் பிரிக்கலாம். ஆனா இங்க பிரிக்க தேவையில்லை. என்னண்டா ஏதிலார் என்றா பகைவர்கள் என்றுதான் இந்த பொருள் கொள்ளப்படுது. ரைட். ஆனா உண்மையிலே எப்படி பொருள் கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆஹ் அவனுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள். நம்ம பொருளை பார்க்க தொடர்பாக நாங்கள் கதைப்போம். ஏதிலார் ஆறு தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம், பெரும் செல்வம், பேதை பெரும் செல்வம் உற்றக்கடை, பேதை பெரும் செல்வம் உற்றக்கடை. பாருங்க, ஏதிலார் ஆரே தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்றக்கடை என்று வள்ளுவர் சொல்றார். இப்ப பொருளை பாருங்க வள்ளியல். பொருளை நாங்கள் எங்க இருந்து சொல்ல ஆரம்பிக்க வேணும் என்றால் பேதை பெருஞ்செல்வ முற்றக்கடை. எப்படி கொண்டு விட்ட வேணும்? பேதை பெருஞ்செல்வ முற்றக்கடை ஏதிலார் ஆரே தமர் பசிப்ப. ரைட். அவ பாருங்க, பேதை பெருஞ்செல்வ முற்றக்கடை ஏதிலார் ஆரே தமர் பசிப்பர் என்று நாங்கள் என்ன செய்யறோம் என்றால் இந்த குரட்பாவை கொண்டு கூட்டிக் கொள்றோம். இப்ப பேதை பெருஞ்செல்வ முற்றக்கடை பாருங்க, பேதை பேதையானவனுக்கு, பேதை என்றானமாம் பேதையானவனுக்கு, ஒரு நிமிஷம். ரைட், பாருங்க, பேதை பெருஞ்செல்வ முற்றக்கடை என்றால் பேதையானவனுக்கு பெருஞ்செல்வம் நிறைந்த செல்வம், பேதையானவனுக்கு நிறைந்த செல்வம். உற்றக்கடை, உற்றக்கடை என்றா வாய்க்க பெற்றால், உற்றக்கடை என்றா என்ன பிள்ளைகள்? வாய்க்க பெற்றால். அப்ப பாருங்களா தம்பியாக்கள், பேதை பெருஞ்செல்வ முற்றக்கடை என்றால் பேதையானவனுக்கு பெருஞ்செல்வம் நிறைந்த செல்வம் உற்றக்கடை வாய்க்க பெற்றால், பேதையானவனுக்கு நிறைந்த செல்வம் வாய்க்க பெற்றால் அதனால் ஒன்று சேர்க்க வேணும் முன்னால, என்னதையும் அதனால் ஏதிலார் அவனுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள். ஏதிலார் என்றாலே அவனுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள். ஏதிலார் எப்படி பிரிப்போம் என்றால் ஏது சக இலார், ஏது என்றால் தொடர்பு, இலார் என்றா அற்றவர். அப்ப ஏது இலார் என்றா எந்த ஒரு சம்பந்தமும் அற்றவர். ரைட், ஓகே. பாருங்க, அதனால் ஏதிலார் அவனுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் ஆரே பயன் பெற, ஆறு என்றானது பயன் பெற தமர் பசிப்பர். தமர் என்றால் உறவினர் பிள்ளையர், பசிப்பர் என்றால் பசியால் வாடுவர். அப்ப தமர் பசிப்பர் என்றால் அவனுடைய உறவினர்கள் பசியால் வாடுவர். அப்ப பாருங்க, பேதைக்கு ஒரு செல்வம் கிடைக்கப்பெறுமாக இருந்தால் அந்த செல்வத்தினாலே என்ன பயன் என்றதை சொல்ல போறேன். அப்ப நான் ஒரு அறிவா அறிவிலியாக இருந்தால் எனக்கு ஒரு செல்வம் கிடைக்க பெற்றால் அதனாலே எனக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் யாரோ எவரோ எல்லாம் தான் பயன்படும், அதனாலே பயன்பெறுவார்கள். என்னுடைய உறவினர்கள் பயன் இல்லாமல் பசியால வருந்துவார்கள். அப்ப வள்ளுவர் அருமையா சொல்றான் பாருங்க, பேதிலார் ஆரே தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வ முற்றக்கடை. ஏதிலார் ஆரே தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வ முற்றக்கடை. பேதை பேதையானவனுக்கு பெருஞ்செல்வ முற்றக்கடை நிறைந்த செல்வம் வாய்க்க பெற்றால் உண்டை சேர்க்க வேண்டும் என்றான். அதனால் ஏது இலார் அவனுக்கு சம்பந்தமில்லாதவர்கள் ஆரே பயன் பெற தமர் பசிப்பர் அவனுடைய உறவினர்கள் பசியால் வாடுவர். அவனுடைய உறவினர்கள் பசியால் வாடுவர். ரைட். அப்ப பேதைக்கு ஒரு செல்வம் கிடைக்க பெற்றாலமா அந்த செல்வத்தாலே ஆர் பயனடைவார்கள், அந்த செல்வத்தினுடைய நிலை என்ன என்றதை வள்ளுவர் முதலாவது குறட்பாவில விளக்கிட்டார். அங்கால சொல்ல போறார் பிள்ளைகள் பாருங்க, என்னன்னு சொன்னால் இந்த செல்வத்தை பெற்றுக்கொண்ட இவன் எவ்வாறு நடந்து கொள்வான், அந்த செல்வம் இவனிடத்தே எப்படிப்பட்ட தாக்கத்தை உண்டு பண்ணும் அங்கால சொல்ல போறேன். ரைட். அப்ப அடுத்த குறட்பாவை பார்ப்போம். ரைட், பாருங்க, மையல் ஒருவன் களித்தற்றால் பேதைதன் கையொன்றுடைமை பெறின். என்னவாம்? மையல் ஒருவன் களித்தற்றால் பேதைதன் கையொன்றுடைமை பெறின் என்று சொல்றேன். அப்ப பாருங்க, இப்ப இந்த குறட்பாவை நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னாலம்மா சந்தி விதிப்போம், பதம் விதிப்போம். மையல் ஒருவன், மையல் ஒருவன், மையல் ஒருவன் களித்தற்றால், களித்து அற்றால், களித்து இதுல அற்று சக ஆள் என்று பிரிக்க வேணும் அம்மா. ஆள் என்றது இங்க அசை நிலையாக வந்திருக்கு, அற்று என்றது வேற்று இது உவமை உருவம். ரைட். பேதை தன் கை ஒன்று, கை ஒன்று உடைமை பெறின், கையொன்று உடைமை. பாருங்க, மையல் ஒருவன் களித்து அற்றால் பேதை தன் கை ஒன்று உடைமை பெறின், கையொன்று உடைமை பெறின். ரைட். அப்ப பாருங்க, இதையும் எங்கே இருந்து கொண்டு விட்ட வேணும் என்றா பிள்ளைகள், பேதைதன் கையொன்றுடைமை பெறின். எங்க இருந்து? பேதைதன் கையொன்றுடைமை பெறின் மையல் ஒருவன் களித்தற்றால். பேதைதன் கையொன்றுடைமை பெறின் மையல் ஒருவன் களித்தற்றால். பொருளை சொல்லுவோம் பாருங்க. பேதைதன் பேதையானவன் தனது, பேதையானவன் தனது கை கைகளிலே, பேதையானவன் தனது கைகளிலே. அப்ப பேதை தன் கை என்றால் பிள்ளைகள், பேதையானவன் தனது கைகளிலே ஒன்று உடைமை பெறின், ஒரு பொருளினை உடைமை பெறின் சொந்தமாக பெற்றுக் கொண்டால். பேதையானவன் தனது கைகளிலே ஒரு பொருளினை சொந்தமாக பெற்றுக் கொண்டால் மையல் ஒருவன் களித்தற்றால் அது. அவ பாருங்க, பேதை வந்து தன்னுடைய கையில ஒரு பொருளை சொந்தமா பெற்றுட்டான் என்றால், பேதைக்கு ஒரு செல்வம் கிடைக்க பெற்றுட்டால், ஒரு பொருள் கிடைக்க பெற்றால், அந்த அந்த பொருள் கிடைக்க பெற்ற அந்த விடயம், அந்த நிகழ்வு அவனிடத்தை எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும், அந்த செல்வத்தினால அவன் எவ்வாறு நடந்து கொள்ளப் போறான் என்றால், அது மையல் ஒருவன், மையல் என்றால் பித்து என்று அர்த்தம், பைத்தியம். ரைட். அப்ப மையல் ஒருவன் பித்து பிடித்தவன் ஒருவன், பித்து பிடித்தவன் ஒருவன் களித்து அற்றால், களித்தல் என்றால் மகிழ்தல். அம்மா என்னண்டு மகிழ்தல்? மது உண்டு மயங்குதல். சரியா? மது உண்டு மகிழ்தல். அப்ப பாருங்க, பேதைதன் பேதையானவன் தனது கை கைகளிலே ஒன்று ஒரு பொருளினை உடைமை பெறின் சொந்தமாக பெற்றுக் கொண்டால், உடைமை பெறின் இரண்டாவது சொந்தமாக பெற்றுக் கொண்டால் அது மையல் பித்து பிடித்தவன் ஒருவன், அது பித்து பிடித்தவன் ஒருவன் களித்து அற்றால் மது அருந்தியமைக்கு ஒப்பாகும். ஆள் என்றதுக்கு பொருள் சொல்ல தேவையில்லை, அது அசை நிலை. அப்ப களித்து அற்று என்றா மது அருந்தியமைக்கு ஒப்பாகும். இப்ப பாருங்க, இங்க பாருங்க, ஏற்கனவே இவன் பேதையா இருக்கிறான். அவனுக்கு பொருள் கிடைத்தால், மேலும் பொருளும் கிடைத்தால் அவன் எவ்வாறு நடந்து கொள்வான் என்றதை அருமையா சொல்றார். அது எப்படிப்பட்ட வேலையாம் என்று சொன்னால், ஏற்கனவே பைத்தியமா இருக்கிற ஒருவனுக்கு, ஏற்கனவே பித்து பிடித்து போயிருக்கிற ஒருவன் தண்ணி அடிச்சா அப்படி இருக்கும். ரைட்? அதே போலதான் இப்ப பாருங்க, ஏற்கனவே பேதையா இருக்கிற ஒருவன் எப்படி நடந்து கொள்வோம் என்று அவனுக்கு தெரியாது. அவனுக்கு செல்வமும் நிறைந்த செல்வமும் கிடைக்க பெறுது, ஒரு பொருள் கிடைக்குது கையில. ரைட்? அந்த நிலையில அவன் எவ்வாறு நடந்து கொள்ளுவான் என்றதை அருமையா விளக்குறார். ஏற்கனவே பித்து பிடித்த ஒருவன் மேலும் மது அருந்தினால் எவ்வாறு நடந்து கொள்ளுவானோ அதே போல இருக்குமா.
ரைட். அப்ப இங்க பேதை தன் கையொன்றுடைமை பெறுகின்ற சந்தர்ப்பத்தை விளக்குறதுக்கம்மா எதை உவமையா எடுக்கிறாருன்னு சொன்னால் பித்து பிடித்தவன் மது அருந்துகின்ற சந்தர்ப்பத்தை விஷயமா எடுக்கிறார் தம்பியாக்கள் கவனி. ரைட். அப்ப நீங்கள் ஏற்கனவே பேதையாகவும் இருந்து உங்கள்கிட்ட ஒரு பொருள் கிடைக்கப்பெற்றால் அது எவ்வாறு நடந்து கொள்வோமாக கொள்ளுவோம் என்று சொல்லி வள்ளுவர் சொல்றார். எப்படி என்றால், ஏற்கனவே எங்களுக்கு பைத்தியம், நாங்க மேலும் தண்ணி அடிச்சா எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் இருக்கும். ரைட். அப்ப இங்க உவமை அணிய கையாளுறார். அதாவது இந்த பித்து பிடித்தவன் மது அருந்துதலை பேதை தன் கையொன்றுடைமை பெறுதலுக்கு உவமித்து கூறுறார். என்னது உவமானம்? பித்து பிடித்தவன் மது அருந்துதல். அதாவது ஏற்கனவே பித்து பிடித்த ஒருவன் மது அருந்தினா எப்படி இருக்கும் எங்களுக்கு தெரியும். அது உவமானம். பித்து பிடித்தவன் மது அருந்துதல். உவமேயம் என்ன? பேதை தன் கையொன்றுடைமை பெறுதல். பேதை தன் கையொன்றுடைமை பெறுதல். பொதுத்தன்மை. இந்த இரண்டிற்கும் இடையிலான ஒற்றுமை என்னன்னு சொன்னால் நிலை தடுமாற்றம். நிலை தடுமாற்றம். சரியா? ரைட். அப்ப பாருங்க, இரண்டு குரட்பாக்களினூடாக பேதை, அதாவது பேதை தன்னுடைய கையில ஒரு செல்வத்தை பெற்றுக்கொண்டால் முதலாவது சொல்றார் அந்த செல்வம் அவனிடத்தே எப்படிப்பட்ட தாக்கத்தை உண்டு பண்ணும். மன்னிக்கோணும், அந்த செல்வத்தினுடைய நிலை என்னன்னு சொல்றார் முதலாவது. இரண்டாவது சொல்றார் அந்த செல்வம் அவனிடத்தே என்ன தாக்கத்தை உண்டு பண்ணும், அதனாலே அவன் எவ்வாறு நடந்து கொள்வான், அதனால அவன் எவ்வாறு நடந்து கொள்வான். சரியா? அப்ப பாருங்க, திருப்பி ஒருக்கா கதைச்சு விடுவோம் பிள்ளையர். என்ன சொன்னாங்க? பேதை பெருஞ்செல்வம் உற்றக்கடை, பேதையானவனுக்கு பெருஞ்செல்வம் நிறைந்த செல்வம் உற்றக்கடை வாய்க்க பெற்றால், பேதையானவனுக்கு நிறைந்த செல்வம் வாய்க்க பெற்றால் அதனால் ஏதிலார் அவனுக்கு சம்பந்தமில்லாதவர்கள் ஆரே பயன் பெற தமர் அவனுடைய உறவினர்கள் பசிப்பர், பசியால் வாடுவர். இது செல்வத்திற்குண்டான நிலையம்மா. அது பயன்படுமா இல்ல பயன்படாம வீண் விரயமாக போகுமா? இரண்டாவது, செல்வத்தை பெற்றுக்கொண்ட அவன் எவ்வாறு நடந்து கொள்வான், அந்த செல்வம் அவனிடத்தே எப்படிப்பட்ட தாக்கத்தை உண்டு பண்ண போதும். பேதை தன் கையொன்றுடைமை பெறின், பேதையானவன் தனது கைகளிலே, பேதையானவன் தனது கைகளிலே ஒன்று உடைமை பெறின், ஒரு பொருளினை உடைமை பெறின் சொந்தமாக பெற்றுக் கொண்டால், ஒரு பொருளினை சொந்தமாக பெற்றுக் கொண்டால் அது மையல் ஒருவன் வித்து பிடித்தவன் ஒருவன், மையல் ஒருவன் என்றானது வித்து பிடித்தவன் ஒருவன் கழித்து அற்று மது அருந்தியமைக்கு ஒப்பாகும், மது அருந்தியமைக்கு ஒப்பாகும். ரைட். ஆகவே பிள்ளைகள், இன்றைய தினம் நாங்கள் பேதமை கைப்பட்ட செல்வத்தினுடைய நிலையும் அந்த செல்வம் அவனிடத்தே எப்படிப்பட்ட தாக்கத்தை உண்டு பண்ணும் என்றதையும் பார்த்திருக்கிறோம்.
ரைட். ஆகவே இதுவரைக்கும் நாங்கள் பேதமையின் இலக்கணம் பார்த்து நாங்கள் பேதமை என்பதொன்று யாதனின் ஏதம் கொண்டு ஊதியம் போக விடல், பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்லே தன்கண் செயல். அடுத்தது பேதமையாளர் தொழில்களை பற்றி காய்ச்சிறாங்களம்மா. நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். அடுத்தது இந்த பேதையினுடைய இழிவு, ஓதியுணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையர். அடுத்தது பிள்ளைகள் பேதமையாற்றும் வினை பற்றி கதைத்தினாங்க. அதாவது ஒரு வினையை சரியாக செய்து முடிக்கின்ற அறிவும் அனுபவமும் இல்லாத ஒரு பேதை அதை செய்ய தொடங்கினா என்ன நடக்கும்? ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான்பு கழுந்து மலரு பொய்ப்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியா பேதை வினை மேற்கொளின். ரைட். அங்கால இப்ப பார்த்த விடயம் பேதமை கைப்பட்ட செல்வத்தினுடைய நிலையும் அது அவனிடத்தே உண்டு பண்ணுகின்ற தாக்கம். ஏதிலாரே தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வ முற்ற கடை மையல் ஒருவன் கழித்தற்றால் பேதை தன் கையொன்றுடைமை பெறும். ஆகவே பேதமை என்ற அதிகாரத்திலே இதுவரைக்கும் எட்டு குரட்பாக்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இன்னும் இரண்டு குரட்பாக்கள் இருக்கு. அதாவது பேதமையாளருடனான நட்பு, பேதமை நுழைந்த சபை. ரைட். இந்த இரண்டு குரட்பாக்களை அடுத்த காணொளியில நாங்கள் பார்ப்போம். அந்த காணொளியை தொடர்ந்து நாங்கள் இந்த பேதமை என்ற அதிகாரத்திலே இடம்பெறக்கூடிய வினாக்கள் தொடர்பாக நாங்கள் கதைப்போம். அடுத்ததாக இந்த பேதமை என்ற அதிகாரத்தை ஆதாரமாக, அதாவது அடித்தளமாக, அடிப்படையாக வைத்துக் கொண்டு நாங்கள் இலக்கணங்கள் தொடர்பாக கதைக்க போறோம். உண்மையிலே இந்த திருக்குறளை தளமாக வைத்துக் கொண்டு இலக்கணம் நாங்கள் படிக்க அது ரொம்ப எங்களுக்கு விளங்கக்கூடிய வகையில இருக்கும். அதாவது ஒரு குரட்பாவில இருக்கிற இலக்கணத்தை நாங்கள் முழுவதுமாக படிச்சுட்டு பிறகு இரண்டாவது குரட்பாவில ஏற்கனவே படித்த இலக்கணம் ஏதாவது விடயம் இருக்கான்னு ஆராய்ந்து கொண்டு மேலதிகமாக இருக்கிற விடயங்களையும் நாங்கள் கற்றுக்கொண்டு மூன்றாவது குரட்பாவுக்குள்ள போய் ஏலவே இருந்த விடயங்களை பார்த்து கொண்டு அதுல புதிதாக இருக்கிற விடயங்களை கற்றுக்கொண்டு இப்படி பத்து குரட்பாக்களையும் நாங்கள் வைத்துக் கொண்டு இலக்கணங்களை படிக்க அது மிகவும் பரிச்சயமானதாக முடியும், வெற்றிகரமானதாக அமைகிறது. ஆகவே தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொளிகள்ல நாங்கள் அந்த விடயங்களையும் பார்த்துக் கொள்வோம். அதுவரையும் நன்றி.